பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பா பாருங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க பார்க்க போகிற இந்த மார்கழி மாத ராசி பலன் சாதாரண பலன் கிடையாது. நம்ம வாழ்க்கைக்கே ஒரு பெரிய திருப்பங்கால வரப்போகுது. நம்ம மேல மிதி வந்து கொண்டிருக்கும் ஒரு பெரும் ஆபத்து, அதை கூட எப்படி தடுக்கணும், எப்படி பாதுகாப்பா இருக்கணும், இந்த மாதம் எந்த நாள்ல எந்த முடிவை எடுக்கணும், என்ன செய்யக்கூடாது, இதெல்லாம் ஒரு கோடி ரூபாய்க்கு கூட வாங்க முடியாத ஆலோசனை மாதிரி இந்த ஒரே ஒரு வீடியோல உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க இப்ப பார்ப்பது தம்ப்நெயிலோட ஒரு வார்த்தை அல்ல, அது உங்க ஜீவனோட ஒரு எச்சரிக்கை. உங்க ராசியை சுத்தி வரும் ஆபத்தையும் அதுக்குள்ள மறைஞ்சிருக்கும் பெரும் அதிர்ஷ்டத்தையும் இந்த வீடியோ தெளிவா சொல்றது. நம்ம சாமி நம்மை முன்னாடியே எச்சரிக்கிற மாதிரி இதை முழுமையா கேளு, நான் உன்னை காக்கிறேன் என்பது போல இந்த வீடியோ உங்களை அழைக்கிறது. ஆபத்து வருது அப்படிங்கிறத கேட்டுட்டு பயப்பட வேண்டாம். அதை தடுக்கணும், அதை வாய்ப்பா மாத்தணும், நல்ல நேரத்தை கையில பிடிக்கணும். இதுக்கான ரகசியம் இந்த மார்கழி மாத பலன்ல இருக்குது. அதனால தயவு செய்து உங்க மனசை அமைதியா வச்சுக்குங்க. ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. முதல்ல குரு பகவானை பார்த்து விடலாங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு தஷ்டமாதிபதியும் லாப அதிபதியும். இப்ப அவர் மூன்றாவது ராசியில உச்சமாக இருக்கார். லாப அதிபதி உச்சத்துல இருப்பது எந்த ராசிக்கும் நல்லதுதான். ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு லாபங்களும் வளர்ச்சியும் கிடைக்கிறதுக்கு இந்த நிலை ரொம்ப உதவும். ஆனா எப்படி கிடைக்கும்னா, டிசம்பர் இருபத்தி ஒன்று வரை எதை செய்தாலும் நடுவுல நிறைய கஷ்டங்களும் சோதனைகளும் வர்ற மாதிரி இருக்கும். ஆனா கடைசி நேரத்துல அதே விஷயம் திரும்ப நமக்கே சாதகமா மாறி நாம செஞ்ச காரியம் வெற்றி பெறும், மனநிறைவும் கிடைக்கும். அதுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. டிசம்பர் இருபத்தி ஒன்று வரைக்கும் சிலருக்கு உடல் நலம் சொல்லாம இருக்கலாம், இல்லைன்னா தேவையில்லாத வம்புகளும் பிரச்சனைகளும் வரலாம். அந்த பிரச்சனைகள் கடைசியில நமக்கு நல்லாதானா முடியும். வீடு மாறணும்னா மாறலாம், ஊர் மாறணும்னாலும் பிரச்சனை இல்லை. சொத்தை விற்று மற்ற காரியத்துக்கு பணம் பயன்படுத்தணும்னாலும் காலம் உதவும். டிசம்பர் இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது ராசியில நுழையிறாரு. அப்படி வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பண வரவு மிகச் சிறப்பா வரும். பேங்க்ல லோன் கேட்டாலும் கிடைக்கும், பிறரிடம் கடன் கேட்டாலும் கிடைக்கும், வராத பணம் கூட வந்து சேரும். நழுவி போன தொழில் மீண்டும் ஓடி லாபம் தரும். சிலருக்கு கடன் முடித்துவிடும் நல்ல வாய்ப்பும் கிடைக்கும். நான்காவது ராசியில கேது இருப்பது மட்டும் நல்லதில்லை. இதனால இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஏப்ரல் வரையான காலத்துல சிலருக்கு வீடு மாற வேண்டிய நிலை வரும். ஒருபோதெல்லாம் வாங்கி வைத்திருந்த பூர்வீக சொத்துல பிரச்சனைகளும், ஏற்கனவே கட்டின வீடு, வாங்கிய வீடு, கிரயமா வச்ச வீடு, இவைகள்ல சில சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு. அது தாமதம், சட்ட பிரச்சனை, ரீபேர் பிரச்சனை மாதிரி எதுவாகவும் இருக்கும். அதனால சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல மிக கவனமா இருக்கணும். ஐந்தாம் அதிபதி புதன் நல்லபடியாக இருக்கிறதால புத்திர யோகம் பலருக்கும் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாம காத்திருந்தவர்களுக்கு இப்ப முயற்சி செய்தா நல்ல வாய்ப்பு.
ஆனால் டிசம்பர் இருபத்தைந்துக்கு அப்புறம் புதன் அஷ்டமத்துக்கு போறதால ஏற்கனவே கர்ப்பமாக இருந்த பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பெண்களுக்கு கருநிலை பிரச்சனைகள் வர வாய்ப்பும் இருக்கு. சிலருக்கு டெலிவரியில கஷ்டமும் ஆபரேஷன் டெலிவரியும் வரலாம். ரொம்ப எச்சரிக்கையா நடக்கணும். ராசி அதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருப்பதால திருமணம் விரும்புறவங்களுக்கு நல்ல யோகம். நீண்ட நாளா கல்யாணம் தள்ளி போயிருந்தவங்களுக்கு இப்ப நல்ல வாய்ப்பு. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல முயற்சி வாய்ப்பு கிடைக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரணும்னா டிசம்பர் இருபத்தி இரண்டுக்கு முன்னாடி முயற்சி பண்ணுங்க. அப்புறம் சுக்கிரன் அஷ்டமத்துக்கு போறதால சற்று பாதிப்பு. டிசம்பர் இருபத்தி இரண்டுக்கு அப்புறம் சிலருக்கு பால்வினை நோய் மாதிரி பிரச்சனை வர வாய்ப்பும் இருக்கு. சுகர் இருந்தவங்களுக்கு அது அதிகமா ஆகும். அதனால ஒரு மாதமாவது உடல் நலனில் கவனம் தேவை. டிசம்பர் இருபத்தி இரண்டுக்கு அப்புறம் ஒரு மாதம் வீடு சம்பந்தப்பட்ட எந்த காரியமும் தொடங்காதீங்க. வீடு கட்ட ஆரம்பிக்க கூடாது. கட்டிய வீடுக்கு குடி போகக்கூடாது. வாடகை வீட்டுக்கும் குடி போகாதீங்க. இந்த காலத்துல தொடங்கினால நிறைய பிரச்சனைகள் வந்து மன அழுத்தம் அதிகமாகும். மாணவர்களுக்கு டிசம்பர் இருபத்தி இரண்டுக்கு அப்புறம் புதன் அஷ்டமத்துக்கு போறதால பத்து முதல் பதினைந்து நாள் படிப்பில தடங்கள் இருக்கும். ரொம்ப நாள் நீடிக்காது. செவ்வாய் அஷ்டமத்தில இருப்பதால உங்களுக்கும் சகோதரர்களுக்கும் சிறிய காயங்கள், புண், கீழே விழுதல், இரத்தம் வருவது மாதிரி விஷயங்கள் வரலாம். சொத்து சம்பந்தமாக பிரச்சனைகள், பங்காளி வழக்கு, சண்டைகள் வரலாம். செவ்வாய் தோஷத்தினால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் வரும். சிலருக்கு மற்றவங்களோட அன்னெசரிலி சண்டை வர வாய்ப்பு. அழுத்தம் இருந்திருந்தா செவ்வாய் காரணமாக அது அதிகரிக்கலாம். உடல் நலத்துல கவனம் தேவையான காலம். அஷ்டமத்துல சூரியன் இருக்கிறதால கண் பிரச்சனைகள் சிலருக்கு வரும். அஷ்டமத்துல பல கிரகங்கள் இருப்பதால ரெண்டு மாசம் வரைக்கும் எதை செஞ்சாலும் தடங்கல்கள் இருக்கும். ஆனா அதன் பிறகு எல்லாம் நல்லா மாறி ஸ்மூத்தா நடக்கும். மார்கழி தை மாதம் எதை செய்யாலும் ரொம்ப கவனமா செய்யணும். உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடத்துல சனி இருப்பது ரொம்ப நல்லது. தொழிலில் பேரும் பேரும் தரும். இரும்பு சார்ந்த துறைகள், இன்ஜினியரிங் சார்ந்த துறைகள்ல வாய்ப்பு கிடைக்கும். சொந்த தொழில் தொடங்க நினைத்தவர்களுக்கு நல்ல நேரம். ராகு பத்தாவது ராசியில் இருப்பதால வேலை மாற்றங்கள் வரும். வேலை பார்க்கிற இடத்துல டார்ச்சர், அதிருப்தி, சம்பளம் குறைவா உள்ள உணர்வு இருக்கும். மாறணும்னா மாறலாம், பிரச்சனையே இல்லை. சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு போட்டி, பொறாமை, சாட்சி பிரச்சனை போன்ற விஷயங்கள் வரும். ராகு காரணம். ஆனாலும் பல கிரகங்கள் நல்லபடியாக இருக்கிறதால உங்கள் வாழ்க்கை ஒரே ஓட்டமாக மேலோங்கும். இந்த மாதத்தின் மத்தியில், அதாவது ஜனவரி ஐந்துக்கு பிறகு மனசு சீக்கிரம் கலங்கும், டென்ஷன் கூடும். அதனால எந்த முக்கிய முடிவும் அவசரமா எடுக்காதீங்க. பணம் கொடுப்பது, கடன் கொடுப்பது ரொம்ப ரிஸ்கி. ஜனவரி ஐந்து தேதி வரை யாரையும் நம்பி பெரிய அமௌண்ட் கொடுக்காதீங்க. சின்ன விஷயமும் பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆக மாறும். அதனால சண்டை, ஈகோ, ஆர்குமெண்ட் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. பைக், கார் ஓட்டுறது எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல். மார்கழி வெயில் குறைவு, ஈரப்பதம் அதிகம், ரோட்ல ஸ்லிப்பாக சான்சஸ் அதிகம். பர்சனல் மேட்டர் யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. இந்த மாதத்துல சொல்றது எதிரா மாறி போகும்.
இன்னைக்கு நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்து கொள்ள போறேன். வாழ்க்கையில் பாதுகாப்போ நிம்மதியோ செல்வாக்கோ குடும்ப சந்தோஷம் வேண்டுமா? யாரெல்லாம் தொழில் பாதுகாப்பு வேண்டி இருக்கீங்க, ஜாப் ஸ்டேபிள் ஆகணும், எப்போதுமே பாதுகாப்பா இருக்கணும், டிராவல் பண்ணும்போது எதுவும் ஆகக்கூடாதுன்னு எதிர்பார்க்கிறீங்க அப்படின்னா முருகன் வேல் உங்க கையில இருந்தா போதும். கையில எடுத்துட்டு போனீங்கன்னா முருகனே உங்களோட பயணம் பண்றாரு என்ற அர்த்தம். ரோட்லயே ஆனாலும் வேலையும் உங்க பக்கம் இருந்தா நீங்க பாதுகாப்புல தான் இருக்கீங்க. இது நம்பிக்கை மட்டும் இல்ல, ஆன்மீக சக்தியும் சேர்ந்த ஒரே பாதுகாப்பு. அடுத்தது முருகன் சிலை. இவர் ஒருத்தரை காத்திருப்பதுக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கையில சிக்கி நிக்கிற இடத்துல முன்னேற்றம் தர்றவர். யாருக்கெல்லாம் திருமண பாக்கியம் தாமதம், குழந்தை பாக்கியத்தில தடைகள், உடல் நலத்தில நீண்ட நாள் பிரச்சனைகள் இருக்குதோ அந்த தடைகளை எல்லாம் மெதுவா நீக்கி வாழ்க்கையை நல்ல நிலையில கொண்டு போய் விடுவார். வீட்டுக்குள்ளே சக்தி காந்தம் மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். வீட்டிலே வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா செய்வினை சரியாகும். பல வருடங்களா நிம்மதியா தூங்க முடியல, மனசுக்கு ஒரு சுமை, வீட்டுல உடல் நல பிரச்சனைகள், செலவு அதிகம், கடன் தலைமையில வருது, இந்த மாதிரி எதுவும் இருக்கட்டும், அம்மன் உங்க வீட்டுக்குள்ள வந்தா மட்டும் போதும், அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் ஒரே ஒரு அலைமோதலிலேயே வெளியேறிவிடும். சிவலிங்கம் பத்தி சொல்லவே வேண்டாம். சிவபெருமான் அருளுக்கு சமமானது வேறொன்னே இல்லை. வீட்டுல சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணீங்கன்னா நினைத்தது நிறைவேறும். கடன் சுமை குறையும், தொழிலில் தடைகள் நீங்கும், பண வரவு ஸ்டெபிள் ஆகும். குழந்தை பாக்கியத்துக்கும் சிவபெருமான் அருள் மிகுந்த பலன் தரும். சிவலிங்கத்துக்கு பால் அபிஷேகம் பண்ணி இருபத்தி எட்டு நாட்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா வீட்டின் அதிர்ஷ்டம் ரொம்பவே உயர்ந்து விடும். முருகன் அருளும் அம்மன் அருளும் சிவபெருமானின் அருளும் உங்க வாழ்க்கையில ஒளியை அதிகப்படுத்தட்டும்.